அனைவருக்கும் வணக்கம். இன்று 19/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 25 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரை 15 கிலோ கொண்ட பை 500 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்தால் 800லேருந்து 1000 ரூபா வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்தால் 800 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நேரடியாக காலையில் 5 மணிலேருந்து மதியம் 3 மணிக்குள்ளே போயிட்டிங்கன்னா எல்லா காய்களுமே குறைந்த விலைக்கு ஏலத்துக்கு எடுக்கலாங்க. அடுத்து பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 650 வரைக்கும் போகுதுங்க. அடுத்து தக்காளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸு குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 450 வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க குவாலிட்டியை பொறுத்து 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 800 ரூபா வரைக்கும் போகுதுங்க. நீங்கள் விவசாயிகளாக இருந்தாலும் நேரடியாக உங்களுடைய பொருட்களை அங்கே கொண்டுட்டு போனீங்கன்னா, காய்கறிகளை கொண்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அடுத்து கொத்தமல்லிங்க ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 5 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 15 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு 5 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 12 ரூபா வரைக்கும் போகுதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதனுடைய சைஸு குவாலிட்டியை பொறுத்து 8 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 22 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணிங்க 50 கிலோ கொண்ட பை 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முருங்கைங்க செடி முருங்கை அதிகபட்சமாக 100 ரூபா வரைக்கும், கரும்பு முருங்கை அதிகபட்சமாக 110 வரைக்கும், மரம் முருங்கை அதிகபட்சமாக 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 450லேருந்து அதிகபட்சம் 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய் சிம்ரன் 700லேருந்து 1000 ரூபாய் வரைக்கும், பவானி 700 ரூபாயிலேருந்து 1100 ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய், அதுவும் குவாலிட்டி பொறுத்து 10 ரூபாயிலேருந்து அதனுடைய சைஸு வந்து எவ்வளவோ அதை பொறுத்து 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 38 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 130க்கும் செகண்ட் குவாலிட்டி 120க்கும் பல்லு பூண்டு 80லேருந்து 110க்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. நேரில் போய் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. அடுத்து முள்ளங்கி 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை 1 கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க 1 கிலோ அதிகபட்சமாக 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதனுடைய குவாலிட்டி பொறுத்து குறைஞ்சபட்சம் 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெள்ளரிக்காய் 1 கிலோ 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 50 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 400லேருந்து 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளிக்கிழங்கு 1 கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட காலிஃப்ளவர் குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 170க்கு போகுதுங்க. நீங்கள் நேரடியாக காலை 5 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டுக்கு நேரடியாக நீங்கள் அங்கே போனால் எல்லா காய்களுமே விலை குறைவாக வாங்கிக்கலாங்க. அடுத்து சுண்டைக்காய் 1 கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய் 1 கிலோ குறைஞ்சபட்சம் 50 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா 1 கிலோ குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சமாக 95 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் 1 கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 100 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டா 1 கிலோ குறைஞ்சபட்சம் 30லேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஒரு குறைஞ்சபட்சம் 150லேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் காலை 5 மணிலேருந்து மதியம் 3 மணிக்குள் நேரடியாக சென்று வாங்கிக்கலாம். Thank you friends.